அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி மாலை வானிலை அறிக்கை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் இணைப்பில் பண்ணிங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் வரும். இது உண்மையாக தெரிஞ்சிச்சுன்னா உறவினர்கள் நண்பர்கிட்ட சொல்லி இதை வந்து லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், ரைட்டுங்களா? பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகள்கிட்ட அவசியம் இதை கொண்டு போய் சேருங்க. நம்ம வந்து இப்போ வானிலை அறிக்கைக்குள்ளே போய்டுவோம். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்போ என்ன தலைப்பே என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்கழியே குளிர்காலம் தான் சொல்லுவோம், மார்கழியே மழைக்காலம். எம்ஜேஓ வரவால் பருவமழையே இப்பொழுதுதான் தொடங்குகிறது. டிசம்பர் 7 வரை மழை தொடரும். நாளைக்கு வந்து ஃபுல்லாக மழை இருக்கும். இன்றைக்கி நைட்டு ஆரம்பித்து, இன்றைக்கி லேசாக மழை காலையில் இருந்தது, இப்போ மதியம் இல்லை, நைட்டு ஆரம்பித்து மழை பெய்யும். டிசம்பர் 8 ஒரு நாள், 9 இருக்கும்னு நினச்சேன். டிசம்பர் 8 ஒரு நாள் இடைவெளி இருக்கும். 9 to 13 ஒரு நிகழ்வால், ஒரு காற்று சுழற்சியால் புதுச்சேரி, கடலூர் புதுச்சேரி வரைக்கும் ஏறி இந்த மழை வந்து மிக கனமழையாக பெய்யும். எப்போதுமே எங்கள் நிகழ்வு எங்கே இருக்கோ அதுக்கு வடக்கு வடமேற்கில் தான் நமக்கு வந்து மழை நிகழ்வு இருக்குது. நம்ம எல்லாம் பார்த்துட்ருக்கோம், உங்களுக்கு தெரியும். அடுத்தது 9 to 8 இடைவெளிகள், அப்புறம் 9 to 13 ஒரு நல்ல கனமழை. அப்புறம் 14 15 இருக்காது. 15 to 20 தாழ்வு மண்டல மழைங்க. 15 குறைஞ்சா இருக்கலாம், 15 ஆரம்பிச்சிடும். 16 வந்து இந்த மாதம் கார்த்திகை 29 தேதி தான், மார்கழி 1ஆம் தேதி. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, மார்கழி முழுவதுமே குளிர்காலம் இல்லை, மழைக்காலம். இதில் வேற இவர் புரோட்டா சூரி சொல்வார்ல, ஐயோ கோட்டெல்லாம் அழைங்க, முதலேருந்து பரோட்டா நான் சாப்பிட்றேன், மொதல் பரோட்டா நான் மொதல் பரோட்டாவில் இருந்தேன்பாங்க. அதே மாதிரி கதை தான் இப்போ எம்ஜேஓ வந்து இது வரைக்கும் பேஞ்ச மழைகள்லாம் இல்லை. எம்ஜேஓ வந்து மழைக்காரர்களின் அரசன். அது வந்து என்ன வந்து இப்போ வந்து நிகழ்வுகளை துரிதப்படுத்த போகுது. கிட்ட கிட்ட 40 நாள் 30 நாள் இங்கே இருக்க போகுது. 20ஆம் தேதி வருது, டிசம்பர் 2 வரைக்கும் கொடுத்துருக்காங்க அப்டேட்டு.
ஜனவரி 2 வரைக்கும், ஜனவரி 2 வரைக்கும்.
டிசம்பர் 2 வரைக்கும் அது வந்து ஒரு கடுமையான மழையை நமக்கு இங்கே தந்துட்டு போகும். இப்போ நம்ம பார்க்கலாம், 10ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி, 7ஆம் தேதி, 9, 10, 11, 12ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கிறத நம்ம வந்து ஜூம் பண்ணி பார்க்குறோம். அடுத்தது வந்து 13, 14 மழை இல்லை. இதில் மாற்றங்கள் இருக்கலாம். இதை நீங்கள் பார்க்குறதுக்கு நீங்களே வந்து மிட்டி மேப்பை பார்த்துட்டு நீங்களே போயிடலாம். இது நாங்கள் சொல்கிறதுக்கு எங்களை மாதிரி வானிலை ஆர்வலர்கள் தேவையில்லை, ரைட்டுங்களா? ஆனால் இதில் விஷயம் இருக்குது, நான் சொல்கிறேன். என்னான்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஓ டிராபிக்கல் ட்ரிபிட்ஸு மேடன் ஜூலியன் ஆசிலேஷனுடைய தாக்கங்கள் எப்படி இருக்குது, லானினா, ஐஓடி இண்டெக்ஸு, இவ்வளவும் நாங்கள் பார்க்கணும். ரைட்டுங்களா? காற்று, அதாவது வந்து மழை பெய்யுது மழை பெய்யல அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். பஸ்ஸு எப்படிப்பா போகுது, இன்ஜின் இருக்குது, இந்த கதையெல்லாம் சொல்ல வேணாம், சக்கரம் இருக்குது, இதெல்லாம் சொல்லாமல் என்ன சொல்லுவோம், விசில் அடித்தா போகுது, விசில் அடித்தா நிற்கிது கதையாக சொல்கிறதுக்கு என்னால் முடியாது. நான் வந்து சில காரணிகளை வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். அதனால தான் நீங்களும் இதை பார்த்துட்டு இருக்கீங்க, இதையும் கொண்டாந்து சேருங்க. அதனால் காரணம் உங்களுக்கு தெரியணும்ல. இப்போ வந்து ஐஓடி இண்டெக்ஸ் வந்து போன மாதம் நம்ம போட்டிருப்போம் -1.68. அப்படின்னா என்ன, அரபிக்கடலில் வந்து வெப்பநிலை உயரில் இருந்துச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா -0.942, அதாவது 0.94. நான் அடுத்து நான் ஜூம் பண்ணுறேன் பாருங்கள். அதை அது எதுக்காக சொல்கிறேன்னா, அரபிக்கடலில் இப்போ வெப்பநிலை அதிகரிச்சிச்சு. அதிகரிச்சிச்சுன்னா என்ன பண்ணும், லானினா இருக்குது. லானினா நெகட்டிவ் ஐஓஜிடி மைனஸில் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஜூம் பண்ணி பார்த்துருக்கேன், -0.942. ரைட்டுங்களா? இதனால் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, பசிபிக் பிராந்தியத்தில் எம்ஜேஓ வந்துடுது. எம்ஜேஓவும் கெல்வின் வேவ்ஸும் ஒரே மாதிரி நகரக்கூடியது, மேற்கிலிருந்து கிழக்காக. ரைட்டுங்களா? இஆர் வேவ்ஸ் வந்து கிழக்கிலிருந்து மேற்காக நகரக்கூடியது. நமக்கு வந்து கிழக்கிலிருந்து மேற்காக வந்தால் தான் வங்கக்கடல் நிகழ்வு நம்ம தென் தமிழக பகுதியை கடந்து அரபிக்கடலுக்கு போவோம், மேற்கே இருக்குது அரபிக்கடல். ரைட்டுங்களா? இப்போ வந்து ரெண்டுமே ஒரு அளவுக்கு 20ஆம் தேதிக்கிட்ட MJO, kelvin waves, ER waves மூணுமே ஒரு இடத்துக்கு வரப்போகுது. இதனால் என்ன பண்ணும், அதாவது கடல் ஒட்டுமொத்தமாக சொல்ல போனால் கடல் சார்ந்த அலைவுகளால் 20ஆம் தேதியிலிருந்து மார்கழி நாள்லேருந்து, அதுக்கு முன்னாடியே மழை இருக்குது. நான் சொல்கிறது வந்து ஒரு புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு. ரெண்டு புயல் கண்டிஷனாக உருவாகும். அதில் வந்து அர்னாப் பங்களாதேஷ் வச்ச பேர் ARNAB Arnab Bangladesh வச்ச பேர். அடுத்தது இந்தியா வச்ச பேர் சக்தி. இது வந்து ஜனவரி மாதம் சக்தி வரும், அதுக்கு முன்னாடி அர்னாப் வரும். ரெண்டு புயலும் அடுத்தடுத்து வரும். ரைட்டுங்களா? இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஒரு வழி பண்ணாமல் விடாது. இதை நான் சொன்னேன்னு நீங்கள் என்ன சொல்லுவீங்க, இவனுக்கு இதே வேலை, இவன் வந்து மழை பெய்யாமல் விடமாட்டான், மழையை போன மழையை கூப்பிடுவான்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் முன்னெச்சரிக்கைங்கிறது கொடுக்க வேண்டியது ஒரு வந்து வானிலை ஒரு சொல்லிகிட்டு இருக்கிற எங்களுக்கு, வானிலைக்கு சொல்கிறவங்களுக்கு முக்கியமான விஷயம். நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க. இது வரைக்கும் நான் சொல்கிறதெல்லாம் நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். நடக்க போகிறதையும் சொல்கிறோம். ஏன்னா நீங்கள் வந்து போன டிட்வா புயலுக்கு வந்து நான் சொன்னேன், இதே வந்து மயிலாடுதுறை மரக்காணத்திட்ட கரையை கடந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் நம்ம சொல்கிறது நடக்குதாங்கிறதான் விஷயம், ரைட்டுங்களா? இப்போது வந்து மழைங்கிறது இப்போ தாங்க ஆரம்பிக்கவே போகுது. அதாவது வந்து முதல் புரோட்டாவிலேருந்து எம்ஜேஓ வந்து கோட்டை அழிக்க சொல்லிடுச்சு. அழிச்சிட்டு திருப்பி முதல்லேருந்து போடுன்னு சொல்லுது. இப்போ எம்ஜேஓவில் தான் இப்போ வந்து பருவமழையே ஐப்பசி பெய்ய வேண்டியது கார்த்திகை ஒரு மாதம் சொல்லி மார்கழி தை மாதம் 20 தேதி வரைக்குமே இருக்குது. அதாவது பொங்கலுக்கு எல்லாமே மழை தான். பொங்கலை தாண்டி கூட மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எம்ஜிஓ அது வரைக்கும் ஸ்டாண்ட் ஆக போகுது இந்தியன் ஓஷனில். இதனால் இதை நான் வந்து பல வருஷமாக பார்த்துட்டேன். இதனால தான் நான் உங்களுக்கு வந்து திரும்ப திரும்ப சொல்கிறேன். 27 டிசம்பர் 28 டிசம்பர்லாம் வந்து அதாவது 2ஆம் தேதி வரைக்கும் எம்ஜேஓ வந்து இப்போ வந்து MRG waves, MJO, Kelvin waves, Kelvin வேவ்ஸும் நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து 20ஆம் தேதி, அதாவது வந்து மார்கழி மாதம் முழுக்க கடல் சார்ந்த அளவுகளால் அதாவது குளிர் வந்துடும். கார்த்திகைக்கு பிறகு மழை இல்லை, கர்ணனுக்கு பிறகு கொடை இல்லை. அதெல்லாம் பழமொழி, நிஜமாலேயே பழைய மொழி தான் அது, ரைட்டுங்களா? நிறைய விஷயங்கள் மாறிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரியே அதுவும் பழசாக போயிடுச்சுன்னு தான் நினச்சிக்கணும். அதனால் குளிர் வந்துச்சுன்னா மழை பெய்யாது, குளிர் போயிடும். நேற்று நைட்டு பார்த்துருப்பீங்க, டக்குன்னு குளிர் போயிடல, அந்த மாதிரி குளிர் போயிடும். குளிர் இப்போ வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, சென்னைக்கெல்லாம் குளிர் வந்திருக்கும். சென்னை புதுச்சேரி வரைக்கும் குளிர் வரும், அதை தாண்டி இங்கே வராது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீராவி காற்று வரப்போகுது, எம்ஜேஓ வரப்போகுது. எம்ஜேஓ வந்துருச்சுன்னா தென் அரைக்கோளத்திலேருந்து நீராவி காற்றை அதிகமாக எடுத்து பாண்டிச்சேரி வரைக்கும், செங்கல்பட்டு வரைக்கும் 10ஆம் தேதி நிகழ்வு சென்னை வரைக்குமே போகும் போட்டிருக்கு. 15ஆம் தேதி நிகழ்வும் சென்னை வரைக்கும் போகும் போட்டிருக்கு. இந்த 20ஆம் தேதி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு ஸ்டால் ஆகுதுன்னு. அதாவது இந்த நிகழ்வை, அதாவது வந்து இந்தியன் ஐபிஆருங்கக்கூடிய இந்தியன் இந்தோ பசிபிக் அழுத்தமும் வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, இதுவும் கெல்வின் வேவ்ஸும் தான் இதை வழி நடத்த போகுது. இதனால் மழைங்கிறது, கடுமையான மழைங்கிறது இனிமேல் தான் இருக்குது டெல்டா மாவட்டங்கள். ஏற்கனவே சென்னைக்கு புதுச்சேரிக்கு வடக்க பெஞ்சிருச்சுங்க. அது சென்னை கூட கிடையாது, வட சென்னையில் பெஞ்சிருச்சு. இப்போ வந்து அவ்வளோதான். சென்னைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய மழைங்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே வந்து டெல்டா மாவட்டங்களில் அந்த கனமழையை இனிமேல் நம்ம அனுபவிக்க போகிறோம். புதுச்சேரிக்கு மேலே கூட பெஞ்சிருச்சு. செங்கல்பட்டில், செங்கல்பட்டு கொஞ்சம் குறைச்சலாக இருக்குன்னு நினைக்கிறேன், -21ன்னு சொன்னாங்க இது வரைக்கும். அதெல்லாமே தாண்டி நமக்கு ஒரு 80 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கும். இன்னும் ஒரு 40 சென்டிமீட்டர் பெய்யணும். அது ஒரு 50 சென்டிமீட்டர் 60 சென்டிமீட்டர் கூட பெஞ்சிட்டு போயிடலாம். இன்னும் பாதி மழை இந்த மார்கழி மாதம் ஒரு மாதத்தில் பெஞ்சிட்டு போயிடும். இப்போ வந்து 9, 10, 11 ஒரு 15 சென்டிமீட்டர் மழை எதிர்பார்க்குறோம். இப்போ வந்து அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அப்புறம் 13, 14 இல்லை, 15ஆம் தேதிக்கு மேலே வர்றது சென்னை வரைக்கும் ஏறி வரும். அது வந்து ஒரு தாழ்வு பகுதி, ஒரு தாழ்வு நிலையால் வர்ற மழையாக இருக்கலாம். அது ஒரு 15 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் 20ஆம் தேதிக்கு மேலே வர்ற புயலால் வர்றது எவ்வளோன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம சொல்ல முடியாது. நீண்டகால அறிக்கையில் கொஞ்சம் கனமாக இருக்கும். இதில் வந்து பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, எதுவுமே எதிர்கொண்டாவதும். அதாவது பருவம் தப்பிய மழை டிசம்பர் 12ஆம் தேதி, டிசம்பர் 31ஆம் தேதியோட நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை கணக்கில் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் வந்து வர்ற புயல் வந்து குளிர்கால மழையில் தான் அதோட கணக்கை சேர்க்கும். அது வந்து அர்னாபு சக்தி ரெண்டுமே குளிர்காலத்தில் வருதா அல்லது அர்னாப் வந்து முதல்லையே டிசம்பர் மாதத்துலேயே வந்துட்டு சக்தி மட்டும் குளிர்கால மழையில் வரப்போதாங்கிறது தெரியல. ஆனால் இன்னும் குறைச்சலாக இப்போ பேஞ்ச மழை மாதிரி 70 சென்டிமீட்டர் மழைக்கு கொஞ்சம் குறைச்சலாக 60-70 சென்டிமீட்டர் மழை இன்னும் இருக்குங்கிறது தான் செய்தி. இதில் வந்து யாரும் பயமுறுத்துறதுக்காகலாம் இல்லை. விவசாயிகளெல்லாம் இப்போ வந்து அதாவது தெளிய வச்சு அடிப்பாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, தெளிய விட்டு அடிக்க போகுது அப்படிங்கிறது தான் வந்து செய்தி. இப்போ இது வந்து நான் யாரையும் பயமுறுத்துறதுக்கு இல்லை. இதை நீங்கள் பார்க்குற நீங்கள் நிச்சயமாக என்னை திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நடந்த உடனே ஆகா சொன்னாரே அந்த ஆள் சொன்னானேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. ரைட்டு, விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.